விளையாட இது நேரமா? விளையாட இது நேரமா? விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? முருகா தன் வினையாலே படும்பாடு தன்னை சொல்ல வரும்போது, தன் வினையாலே படும்பாடு தன்னை சொல்ல வரும்போது, விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? களைத்தேன் ஜன்மம் எடுத்து சளைத்தேன் பொறுத்திருந்து, களைத்தேன் ஜன்மம் எடுத்து சளைத்தேன் பொறுத்திருந்து, உளமாற உன்னை நாடி உன்னை பாட வரும்போது, உளமாற உன்னை நாடி உன்னை பாட வரும்போது, விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? தன் வினையாலே படும்பாடு தன்னை சொல்ல வரும்போது, தன் வினையாலே படும்பாடு தன்னை சொல்ல வரும்போது, விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? புரியாத புதிரோ நீ அறியாத கலையோ, புரியாத புதிரோ நீ அறியாத கலையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, விரித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்து, விரித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்து, விழி மேலே விழி வைத்து வழி பார்த்து வரும்போது, விழி மேலே விழி வைத்து வழி பார்த்து வரும்போது, விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? தன் வினையாலே படும்பாடு தன்னை சொல்ல வரும்போது, தன் வினையாலே படும்பாடு தன்னை சொல்ல வரும்போது, விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? தன் வினையாலே படும்பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா? முருகா விளையாட இது நேரமா? முருகா.